Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறையவே பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன டிப்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்போவுமே நம்ம வந்து இட்லி தோசைலாம் பண்ணுறோம் அப்படின்னா ஒரே மாதிரி வந்து சாம்பார் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து கலந்த பருப்பு வந்து யூஸ் பண்ணி சாம்பார் வச்சோம் அப்படின்னா டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஹெல்த் வைஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி பருப்பு ஒரு தடவை நான் வந்து டிமார்ட் போயிட்டு வந்தப்போ வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. டேஸ்ட் வைஸும் செமையாக இருந்தது. அதே மாதிரி எல்லா பருப்புகளும் இருக்கிறதுனால நமக்கு உடம்புக்கும் ரொம்பவே நல்லது இல்லையா? ஸோ இந்த பருப்பு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரேட் வந்து மறந்து போச்சு. ஆனால் அரை கிலோ பருப்பே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட்டாக தான் இருந்தது. இந்த பருப்பில் வந்து பார்த்திங்கன்னா பைத்தம் பருப்பு, அதுக்கப்புறம் பாசி பருப்பு, மைசூர் பருப்பு, கருப்பு உளுந்த பருப்பு, துவரம் பருப்பு, இந்த அஞ்சு வகையான பருப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனித்தனியாக எல்லா பருப்பையுமே வாங்கி வச்சு வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணும்போது இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா மைசூர் பருப்பும் இந்த மாதிரி தனியாக வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம எல்லா பருப்புமே நம்ம வீட்டில் இருக்குது இல்லையா, இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் அளவுகள் வந்து நம்ம எடுத்து இந்த பருப்பு மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். எங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுத்தம் பருப்பு இல்லை. ஸோ அதுக்கு பதிலாக நான் வந்து ஒயிட் கலர் உளுத்தம் பருப்பு தான் சேர்த்துக்கிறேன். அது கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டு இதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு மைசூர் பருப்பு, கால் கப் அளவுக்கு பைத்தம் பருப்பு வந்து சேர்த்துருக்கேன். உடச்ச பைத்தம் பருப்பாக இருந்ததுன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த பருப்பில் வந்து பார்த்திங்கன்னா உடச்ச பருப்பு தான் வந்து சேர்த்துருந்தாங்க. அதே கால் கப் அளவுக்கு வந்து துவரம் பருப்பு, அதே கால் கப் அளவுக்கு வந்து உளுந்து வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கூட வந்து உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கருப்பு உளுந்தாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரு கால் கப்பு பாசிப்பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எங்கிட்ட இல்லை, ஸோ நான் வந்து ஆட் பண்ணலை. இது கூட வந்து ஒரு அஞ்சாறு வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். வெந்தயம் வந்து நல்ல ஒரு வாசமாகவும் நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். அதே மாதிரி சீரகம் ஆட் பண்ணதும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ வந்து நம்ம கலந்து எடுத்த பருப்பும் இருக்குது, தனியாக நம்ம வந்து கடையிலேருந்து வாங்கி வச்ச பருப்பும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பொங்கல் ரெசிபி, இட்லி தோசைலாம் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா இதில் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து சாம்பார் வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கலந்த சாதம் வந்து செய்கிறோம் இல்லையா, பருப்பெல்லாம் சேர்த்து அந்த மாதிரி செய்யும்போது இந்த பருப்பில் வந்து செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஸோ இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மாவு சலிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற சல்லடை வந்து டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து தூக்கி போட்டுருவோம் இல்லையா? ஸோ இது வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி தூக்கி போடுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கிச்சனில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஆர்கனைசர். இதை வச்சு நம்ம ஈஸியாக ரெடி பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த நான் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, இதில் வந்து சின்ன சின்ன ஓட்டைகளாக நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைன் வந்து போட்டுக்கிறேன். இப்போ நம்ம ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து ஹோல்ஸ் வரைக்கும் நம்ம போடுறோம் அப்படின்னா அதே மாதிரி கீழையும் வந்து இந்த மாதிரி போட்டு விடுங்க.
நல்லா ஷார்ப்பான கத்தி ஏதாவது எடுத்து அடுப்பில் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து போட்டு எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸாக வந்து நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மேலேயும் வந்து ஒரு ரெண்டு ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க நாட் போட்டு கட்டுறதுக்காக. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். மெட்டல் வளையல் வந்து யூஸ் பண்ணி அந்த எஸ்கோக்கி மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து பாத்திரம் எடுக்கிறதுக்காக நான் வந்து ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணி போட்டிருந்தேன். ஸோ அதே மாதிரி தான் இதுவும். இந்த மெட்டல் வளையல் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வளைச்சி விடுங்க. வளைச்சி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து ரெண்டு ஹோல்ஸ் போட்டோம் இல்லையா, அதுக்கு நடுவில் இந்த மாதிரி வந்து விட்டு செட் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே வர்ற இந்த வளையலை வந்து இப்படி வந்து லைட்டாக கொக்கி மாதிரி இப்படி வளைச்சி விட்டுருங்க. இதே மாதிரி எல்லா கொக்கிகளையும் நம்ம வந்து மாட்டி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாக நான் வந்து மாட்டி செட் பண்ணிட்டேன் பாருங்கள். எல்லாமே வந்து சின்ன சின்ன எஸ் கொக்கி மாதிரி வளைச்சி விட்டுருக்கேன். அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரு நாட் போட்டு கட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை வந்து நம்ம கிச்சனில் எந்த இடத்துல நமக்கு தேவைப்படுதோ அந்த இடத்துல நம்ம வந்து வச்சு செட் பண்ணிக்கலாம். இப்போ இவ்வளோ கரண்டிகள் நம்ம வந்து வச்சு யூஸ் பண்ணும்போது அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரண்டிகள் மாட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்டு வந்து வாங்கி மாட்டுவோம். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களை யூஸ் பண்ணி கூட நீங்கள் இப்படி கூட ரெடி பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஜன்னலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மாட்டி விட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு பத்து கொக்கி மாட்டியிருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து இருபது கரண்டி வரைக்குமே மாட்டலாம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஒரு கொக்கியுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக தான் நம்ம வந்து வளைச்சி விட்டுருக்கோம். முன்னாடியும் வந்து வளைச்சிருக்கோம், பின் சைடும் வந்து பார்த்திங்கன்னா வளைச்சி விட்டுருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட நம்ம வீட்டில் இருக்கிற அவ்வளோ கரண்டிகளையும் கூட நம்ம இதில் வந்து மாட்டி செட் பண்ணி வைக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாகவும் இருக்கும். கிச்சனும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். மாதுளம்பழம் வந்து உரிக்கணும் அப்படின்னா இதை விட வந்து ஒரு ஈஸியான ஐடியா நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அது வந்து எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மாதுளம்பழம் எடுத்துக்கிட்டு இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். கட் பண்ணி எடுத்த ஒரு பார்ட் வந்து நான் இப்போ எடுத்துக்கிறேன். இப்போ அந்த கத்தியோட பின் பகுதியை வந்து யூஸ் பண்ணி நம்ம அந்த மாதுளம்பழத்தை திருப்பி இந்த மாதிரி வந்து அடித்து விடுங்க. இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு தட்டு நீங்கள் வந்து தட்டும் போதே பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற பழம் எல்லாமே, அதாவது அந்த விதைகள் எல்லாமே நமக்கு வந்து வெளியில் தனியாக வந்துடும். கஷ்டமே இல்லாமல் நம்ம ஈஸியாக இந்த மாதிரி வந்து நிமிஷத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நீங்கள் இதை வந்து உரிக்கிறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரிக்கு வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் நீங்கள் மாதுளம்பழம் குயிக்காக வந்து உடச்சி எடுத்துட முடியும். பாருங்கள், ஒரு விதை கூட உள்ளே இல்லாமல் அவ்வளோ பழமும் நமக்கு வந்து தனியாக வந்துடுச்சு. ஸோ அதே மாதிரி இன்னொரு பார்ட்டும் நான் வந்து உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா குயிக்காக நம்மளோட வேலையும் வந்து முடிச்சிடலாம். அதே மாதிரி ஜூஸ் வந்து போடுறதுக்கும் இதை விட ஈஸியாக ஜூஸ் போட முடியாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்ம அவ்வளோ பழமும் வந்து எடுத்துட்டோம். ஸோ கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.
இப்போ இந்த பழத்தை நம்ம ஈஸியாக ஜூஸ் போடுறதுக்கு மிக்சியே இல்லாமல் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வந்து எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே அந்த பழத்தெல்லாம் சேர்த்துக்கோங்க. அடியில் ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டம்ளர் யூஸ் பண்ணி அந்த பழத்தை எல்லாத்தையுமே இந்த மாதிரி வந்து நசுக்கி விடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது அவ்வளோ சாறுமே வந்து உங்களுக்கு சூப்பராக கீழே இறங்கி வந்துடும். மேலே வந்து பார்த்திங்கன்னா வெறும் விதைகள் வரைக்கும் தான் நமக்கு வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து செஞ்சிங்க அப்படின்னா ஜூஸும் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நம்ம வந்து பால் அந்த மாதிரி எதுவுமே மிக்ஸ் பண்ண வேணாம். ஒரு சிலர் நினைப்பீங்க மாதுளம்பழம் வந்து விதைகளோட தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த விதையெல்லாம் வந்து வாயில் கடிப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சாப்பிட்றதுக்கே பசங்க வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஸோ என்னோட பையனும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் செய்வான். ஸோ லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். இவ்வளோ பெரிய பையனே வந்து பார்த்திங்கன்னா விதை வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு சரியாக அதை வந்து சாப்பிட மாட்டான். ஸோ இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா யாருமே வந்து அடம் பிடிக்காமல் அப்படியே வந்து லைக் பண்ணி குடிக்கிற அளவுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தண்ணி, பால் அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணலை, பியூரான ஜூஸு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம ஆயில் கேனெல்லாம் வந்து அடுக்கி வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாஸ்கெட் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அடியில் நியூஸ் பேப்பர் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து போட்டு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா எப்படி இருந்தாலுமே ஆயில் வந்து லீக் ஆகிட்டு அந்த பாஸ்கெட்டுக்கு அடியில் போயிட்டு செட் ஆகிடும். ஒரு லேயர் மாதிரி வந்து அது படிஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன தான் வாஷ் பண்ணோம் அப்படின்னாலுமே ஒயிட் ஒயிட்டாக அங்கங்கே பிடிச்சிட்ருக்கும் அந்த ஆயில். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அலுமினியம் ஃபைல் பேப்பர் வந்து நமக்கு கடையில் கிடைக்கும். அந்த மாதிரி வந்து பேப்பர் கிடச்சிது அப்படின்னா அதை வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம கடைகள்லேருந்து டிஃபன் எல்லாம் நம்ம வந்து வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி நான் இட்லி வந்து வாங்கும்போது இந்த பேப்பர் வந்து கிடச்சிது. ஸோ அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நான் காய வச்சு எடுத்து இந்த மாதிரி வந்து ஆயில் போட்டு வைக்கிற பாஸ்கெட்டில் அதோட அளவுக்கு ஏற்ற மாதிரி மடிச்சுட்டு நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது இதுக்கு மேலே வந்து ஆயில் கரை நம்ம வந்து படிஞ்சிருச்சு அப்படின்னாலும் ஒரு கிளாத் வச்சு நம்ம தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு வந்து க்ளீன் ஆகிடும். ஸோ அடிக்கடி வந்து நம்ம க்ளீன் பண்ணுற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா கிச்சனில் இந்த ஆயில் பாஸ்கெட் தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து அலுமினியம் ஃபைல் பேப்பர் வந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு அந்த வேலை வந்து ரொம்பவே மிச்சமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து பாட்டிலில் நீங்கள் வந்து ஆயில் யூஸ் பண்ணுறீங்கன்னா இது வழியாகவும் வந்து நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணும்போது அது லீக் ஆகிட்டு அடியில் போய் செட் ஆகும். இந்த மாதிரி பேப்பர் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக நமக்கு வந்து அதை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் சொல்லியிருந்த எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்னொரு வீடியோவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.